பரிசுத்தர் என்றால் என்ன அர்த்தம்? இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும்? இந்த வார்த்தைக்கு பொருத்தமானவர் யார் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை அல்லது சத்தியத்தை நாம் என்ன பண்ண முடியும், உணர்ந்து அறிந்து கொள்ள முடியும். சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த பரிசுத்தர் என்கிற வார்த்தை யாருக்கு பொருந்தும் என்று சொல்லி இந்த வார்த்தையை வாசிக்கும் போது நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவர்களில்னா அநேக தேவர்கள் உண்டா? ஒரே தேவன் தான் உண்டு. மெய் தேவன் என்பவர் ஒருவர் மட்டும்தான். அநேக தேவர்கள் அப்படின்னு சொன்னா அநேகரை தெய்வங்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகர் உண்டு. இந்த மெய் தேவனை தேவன் என்று அறிந்தவர்களும் விசுவாசிக்கிறவர்களும் மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, தேவனை விசுவாசிக்கும் போது அது உனக்கு நீதியாக எண்ணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? தேவர்களில் உமக்கு ஒப்பானவர். அநேக தெய்வங்களை மனுஷன் ஏற்றுக்கொள்ளலாம். இவனுக்கு ஒரு தெய்வம், அவனுக்கு ஒரு தெய்வம், இந்த தேசத்துக்கு ஒரு தெய்வம், இந்த ஊருக்கு ஒரு தெய்வம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு தெய்வம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? அப்ப தெய்வம் என்று சொன்னால் அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும், அந்த ஒன்றான மெய்தேவன் மட்டுமே பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடு என எதுவுமே கிடையாது என்று சொல்லி துதிகளிலே அவர் பயப்படத்தக்கவர் என்று சொல்லி வேற யாரும் துதிக்கு பாத்திரரா யாருமே இல்லை என்று வசனம் சொல்லுகிறது. லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதல் பகுதி இப்படியே வாசிக்கிறோம், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர். அப்ப இந்த தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் தன்னை குறித்து சொல்றார், நான் பரிசுத்தர். அப்ப இந்த பரிசுத்தர் என்கிற டைட்டில் யாருக்கு தான்? தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே உரியதான ஒரு டைட்டில். ஏனென்று சொன்னால் உபாகமம் 6:4 வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், ஒருவர் தான் கர்த்தர், அது அந்த தேவன் தான் கர்த்தர் அப்படி என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார் லேவி 11:44 நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர் அப்படி சொன்னா அந்த தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லப்படுகிற தேவன் மட்டும்தான் பரிசுத்தர் என்று அர்த்தம். 1 சாமுவேல் 2:2 வாசிக்கிறோம், கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை.
அப்ப பரிசுத்தர் என்கிற வார்த்தை யாருக்கு தான் பொருந்தும்? மனுஷர்களை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தும் போது பரிசுத்தவான்கள், தூதர்கள் விழாதிருக்கும் போது பரிசுத்த தூதர்கள். ஆனாலும் தேவனை போல கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை. உம்மை அல்லாமல் வேறொருவர் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலை இல்லை. அப்ப அந்த கர்த்தரை தான் தேவன் என்று சொல்லி பழைய ஏற்பாடு புத்தகத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை அப்படின்னு சொன்னா, இந்த டைட்டில் நம்மளை உண்டாக்கிய சிருஷ்டிகரும் மெய்யான ஒரே தேவனுமாய் இருக்கிறவருக்கு மட்டுமே சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அந்த பரிசுத்தர் என்கிற வார்த்தை. நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா வெளிப்படுத்தல் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின. ஒருவேளை இன்னைக்கு மறைக்கப்பட்டு இருக்கலாம். அநேகர் கர்த்தர் ஒருவர் தேவன் ஒருவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீதியான செயல்கள் வெளியரங்கமாகிறதான ஒரு நாள் உண்டு. அந்த நாளிலே அதற்கு நீங்க பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாளிலே விசுவாசிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அந்த கர்த்தரே தேவன். இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிற உங்க வாயிலும் உங்களுடைய இருதயத்திலும் ஒரு நம்பிக்கை காணப்பட வேண்டும். இயேசு Christ வே மெய்யான தேவன். ஏன் என்று சொன்னால் மெய்யான தேவனே மனிதனாக வெளிப்பட்டார். ஆனபடினாலே இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிறோம், அவரை இம்மானுவேல் என்று சொல்லுகிறோம், சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவரை குறித்து நம்ம சாட்சி சொல்லுகிறோம். ஏனென்றால் வேதம் அப்படியாய் சாட்சி சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 15 நாள் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தாவே, இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் இயேசு Christ என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. சுவிசேஷத்தில் முக்கியமான அம்சம் இதுதான். கர்த்தர் நமக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார், நம்முடைய இரட்சகர் என்பதுதான் சுவிசேஷத்துடைய முக்கியமான காரியமும் அறிவிப்புமாய் காணப்படுது. விசுவாசிக்கும்படியாக, உணர்ந்து அறிந்து புரிந்து கொள்ளும்படியாக. அப்ப வெளிப்படுத்தல் சொல்லுகிறது, கர்த்தாவே என்று வேறொருவரை பார்த்து சொல்லாத வேதம், கர்த்தாவே யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை, கர்த்தருக்கு ஒரு நாமம் உண்டு. கர்த்தர் என்பது நாமம் அல்ல, கர்த்தருக்கு ஒரு நாமம் உண்டு. அந்த நாமத்தினுடைய பெயர் இயேசு Christ. அதனால சொல்றோம் அவரை கர்த்தராகிய இயேசு Christ. கர்த்தராகிய இயேசு Christ நம்முடைய மகாதேவன். கர்த்தராகிய இயேசு Christ சர்வத்திற்கும் வல்லமை உள்ள தேவன். ரோமர் 9:5 சொல்லுகிறது, தீத்து 2:13 சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை குறித்து சொல்லும் பொழுது மகாதேவன் அவர் என்று சொல்லுகிறது அல்லவா? அர்த்தம் என்ன? கர்த்தாவே என்று வெளிப்படுத்தல் 15:4 சொல்லுகிறது என்று சொன்னால் இயேசு Christ வை பார்த்து சொல்லுகிறது, அவருடைய நாமத்தை நீ அறிந்திருக்கும்படியாக சொல்லுகிறது.
என்ன சொல்றது? உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம். ஒருவனும் மகிமைப்படுத்தாமல் அந்த நாளில் இருக்க முடியாது. என்னைக்கு வேணா சொல்லி கொண்டு இருக்கலாம். அவரை காட்டிலும் பெரிய நாமம் இருக்கிறது. திருத்துவ தேவன் என்கிற நாமம் பெருசு, Jehowah என்கிற நாமம் பெருசு. திருத்துவ தேவன் என்ற நாமமே இல்லை, Jehowah என்கிற நாமம் உண்டு. அது சிருஷ்டிகரை குறிக்கிற நாமம். அவர்தான் உனக்காக வந்தார் என்று விசுவாசிக்க முடியலன்னா நீ யெகோவாயா அல்ல, வேற யாரையோ தொழுது கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். பல செய்திகளில் நான் இதை எடுத்திருக்கிறேன். அப்ப வெளிப்படுத்தல் 15:4, கர்த்தாவே என்று ஒருவரை பார்த்து சொல்லி அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளாமலும் மகிமைப்படுத்தாமலும் யார் இருக்கக்கூடும் என்று சொல்லும் பொழுது தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். அதாவது அந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரே பரிசுத்தர் அப்படின்னு சொன்னா ஒன்லி ஒன் பீயிங் என்று சொல்லி அர்த்தம். தேவரீர் ஒருவரே அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த வார்த்தை புரியாது இருக்காது, நிச்சயமாய் புரியும். தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு காரியம் தெளிவாயிருக்கும். பரிசுத்தர் என்று சொன்னால் அது கர்த்தரை, தெய்வத்தை, ஒரே தெய்வத்தை மட்டுமே குறிக்கிற வார்த்தை.